எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் இந்த நாமத்திலே இந்த ரூபத்திலே இவர்களுக்கு இப்படி அருள வேண்டும் என்று வகுத்திருக்கிறானோ அவ்வாறு அந்த நாமத்தில் அந்த ரூபத்தில் அந்தந்த உயிர்களுக்கு அவ்வவ்வாறு அதது கருதினவாறு வரம் வழங்கி வாழ்வழித்து கழிக்கின்றார். அப்படி குமார பரமேஸ்வரன் அருளினாலே 7 வயது வரைக்கும் பேசாமல் இருந்த குமரகுருபர சுவாமிகள் வெண்டாமரைக்கன்று என்பதற்தாங்கையன் வெள்ளையுள்ள தண்டாமரைக்கு தகாதுகளோ சகவேடு அளித்து உண்டான் உறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகள் கரும்பே சகலகலாவல்லி என்று சகலகலாவல்லி மாலை பாடிய மாத்திரத்திலே ஹிந்துஸ்தானி பாஷை அவருக்கு கைவரப்பெற்றது. அதன் மூலம் சிங்கத்தின் மூலம் சென்று அவுரங்கசீப் பிரதிநிதியிடம் இடம் பெற்று அந்த குமாரசாமி மடம் வாங்குவதற்கு ஒரு ஏற்பாடாயிற்று. அப்படின்னா இறையருள் ஒன்று இருந்தால் எது வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட இறையருளை தேடி நாடி மற்றவர்களுக்கு கூட்டுவிக்கின்ற முயற்சியிலே தான் சிவநேய பேரவை பல்லாண்டு காலம் பணிபுரிந்து வருகிறது, வெற்றி வாகை சூடி வருகிறது என்று சொன்னால் அது மிக இல்லை. தள்ளாத வயதுன்னு சொல்ல முடியாது, தள்ளாத வயதிலேயும் கூட இந்த ஒரு பணியை சிறப்பாக எடுத்து செய்து வருகின்ற நம்ம ஐயா magasri அவர்களை பாராட்டி, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. ஆனால் அந்த சிவபரம்பொருளுக்கே சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா. அப்படி சிவபரம்பொருளுக்கே உபதேசம் செய்ததாக அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழிலே அருள்வார். சிவம் வேறு முருகன் வேறு அல்ல என்பது கற்றோர்ந்தோர்கள் தெரிந்த உண்மை.
அது எல்லா இடங்களிலும் பதித்து வைத்துள்ளனர். கனக சபை வாழ்வும் எனது குருநாதர் கருணை முருகேச பெருமாள் காணார். கனக சபையில யார் இருக்கா நமக்கெல்லாம் தெரியும். பொற்சபை என்று சொல்லப்படுகின்ற சிதம்பரத்திலே நடராஜ பெருமான் இருக்கிறான் என்று என்னை போன்றவர்கள் நினைத்துக் கொண்டிருக்க, அருணகிரிநாத சுவாமிகள் கனக சபையும் எனது குருநாதர் கருணை முருகேச பெருமாள் காணார். அப்படின்னா 5 வேற 6 வேற கிடையாது, நம்பர்ல ஒன்னா வேறு வேற இருக்கலாம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை பற்றி ஓங்கார அழகன் அகர உகர மகர இது மூன்றும் சேர்ந்து எட்டோடு இரண்டும் அறியாத என்னை பட்டிமன்றம் ஏற்றி வைத்தன என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஓங்கார நிலை, ஓங்கார நிலை என்பது ஒரு பெரிய நிலை. அந்த நிலையை எப்படி சனகாதி நால்வருக்கு உபதேசம் பண்ணார் தட்சிணாமூர்த்தி என்பதை தாயுமான சுவாமிகள் சொல்லியிருப்பார். அந்த நிலையை முருகப்பெருமான் திருப்பரங்கிரியிலே பராசர மக்கள் 6 பேருக்கு எவ்வாறு உபதேசித்தான் என்று கந்தபுராணம் பகரவும், அது மட்டுமல்ல பாம்பன் சுவாமிகள் பல இடத்துல சனகாதி நால்வர்க்கு உரைத்த முறைபோர் பராசர மக்கள் 6 பேருக்கும் தன்னார் வரங்கிரி கண்ணே தனித்து சதுர்வேத உச்சி முடிவை இணை தீர்த்துணர்த்துவான் அருள்மௌன குருவென்ன வீற்றிருந்த ஐந்து உறுப்பான் விளக்கி அருள்பாலித்த தண்டலியை யார் அறிவர் மெய் என்பரன்றி அந்த கனமான காரியம் தமியேற்கும் வேண்டியே கைகுவித்திடும் என்னை உன் கைவிடா நட்பு வந்து என்றைக்கு மேவுமோ காதற்கு ஏய்ந்த கண்ணே அனகமே ஞானவான் அந்த முகிலே என்ற நந்தரங்க கழிப்பு அருமறை புகழ்ந்த குரு முருக சிவ சரவணத்து ஆதியே அமரசவே. நமக்கெல்லாம் தெரியும், அசுரர்களுக்கு குரு சுக்கராச்சாரியார், தேவர்களுக்கு குரு வியாழ பகவான், எல்லாருக்கும் குரு தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவபரம்பொருளுக்கே உபதேசம் செய்ததனால முருகப்பெருமான் சிவபரம்பொருளுக்கு குருவாகிறான். அவனுக்கு மேல குரு இருக்கானா? இல்ல. குருமணி எவர்க்கும் குருத்துவம் அளிக்கும் ஒரு குருவே குமார குருவே என்பார். அப்படின்னா முருகப்பெருமான் தான் சகலமும்னு அர்த்தம். அதைத்தான் அருணகிரிநாத சுவாமிகளும் அபராதகிரியாக விளங்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளும் பல இடங்களிலே விரித்து பேசியிருக்கிறார்கள். அது என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்க அப்படின்றத பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் அழகா சொல்லுவார், கல்லாலின் புடையமர்ந்து நான்மறையாரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நாவருக்கு வாக்கு இறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்தபடி இருந்து அதனை இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை, சொல்லல ஆனா சொன்னார், சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து, நினைக்கல ஆனா நினைச்சான், நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம்னு பரஞ்சோதி முனிவர் சொல்வார். சொல்லாமல் எப்படி சொல்றதுன்னா ஜாடுல சொல்லலாம். நினைக்காம எப்படி நினைக்கிறது? நினைக்காம நினைக்க முடியுமா? நினைச்சாதானே நினைக்க முடியும். ஆனா பரஞ்சோதி முனிவர் சொல்றார், சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வான். பாவத்தினுடைய தொடக்கை முதலிலேயே கட் பண்ணி. அப்படின்னா நண்பர்களே, சொல்லாமல் சொல்வது என்பது தட்சிணாமூர்த்தி அமர்ந்த கோலம் இருக்கிறது, சின்மத்திரை கோலத்தோட ஒரு காலை மடித்து ஒரு காலை முயலகன் மீது அமர்வித்து அந்த ரூபலாவண்யம் இருக்கிறது, அது வேத ஆகம புராண இதிகாச தத்துவங்கள் அனைத்தையும் உணர்த்தும். அது சொல்லாமல் சொன்னது. நினையாமல் எப்படி நினைக்கிறது அப்படின்னா, நம்மளை பார்த்து சில பேர் சொல்லுவோம், உன்னதாங்க நினைச்சிருந்தேன், நேற்று ஃபுல்லா உன் நினைப்புதான் அப்படின்னுவான். அப்பதான் அதுக்கு முன்னாடி நினைக்கலன்னு அர்த்தம். ஆனா பரம்பொருளில் எப்பவுமே நினைச்சுன்னு இருக்கணும். அது பேரு நினையாமல் நினைக்க. மறந்துட்டு மறுபடியும் நினைச்சா அது நினைக்கிறது. எப்பவும் அதே நினைப்பா இருக்கணும். நம்மால முடியுமா? இப்பவே 1% 2% தான் நமக்கு இங்கே கவனம் இருக்கு. 98% வெளியில இருக்குது. இல்லைன்னு யாருன்னு சொல்ல முடியுமா? எனக்கே அப்படிதான் பேசுறேன், எனக்கே அப்படிதான். ஏன்னா உண்பது நாழி உடுப்பது 4 முடம் 80 கோடி இவர் எண்ணி நினைந்துடுவார்னு. மனுஷன் அப்படியே பறக்கிறோம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. வகுத்தான் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது நாம் வள்ளுவன். அப்படி இறைவன் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு இருக்கான்னு கேட்டா, சிவனைய பேரவன் இதை சொல்லலாமான்னா, நம்மில் இருக்கிற குறைகளை நம்ம கலைந்து கொள்ளத்தானே வேணாம் இல்லையா? இந்த மேல் பட்டன் போடலன்னா போடல நீங்க சொல்லணும், உடனே நான் போட்டுக்கணும், அதான முறை. அதனால பெருமான் ஒருத்தரையே நினைக்கணும். அப்படி நினைச்சிட்டா அது சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவர் தொடங்கி.
ஆழி சுலபம் புவியெல்லாம் ஒளிசை விண்ணின் மணி அணிய மணிமுடி இலங்க அகலுள் வடல் வரையை சடால் என்ன மோதிதற்கு ஆனமை பணி தொடங்க நாழியோர் அறைக்குள் நிசிசரர் உயிர் முறுக்கும் நலிவிலவிடி வேல் விளங்க நடுவற்ற ஈன பிசாசுகள் நடுவிட்டு உலங்கலங்க வேடமிவர் இந்திராதி திசைநாதர் தவநாதர் வெறுவுற்று நடிவணங்க ஊழி முடி வென நவீரம் ஏறு முதல்வா என்ற ஊறுகடை என்று வருவாய் உலகனைத்தும் புகழ் திருப்பழனி மலையேறும் ஓங்கார குருநாதன் என்ன. ஓங்காரம்னா ரொம்ப ஆக்காரமா ஆடுறதுக்கு பேரு ஓங்காரம் அல்ல. அந்த அகர உகர மகரத்தினுடைய தன்மை அறிந்து அதை முழுசா தெரிஞ்சுக்கணும். அதுதான் தட்சிணாமூர்த்தி சனகாதி நால்வருக்கு சொன்னார். முருகப்பெருமான் பராசர மக்கள் 6 பேருக்கு சொன்னார். அதைத்தான் முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு சொன்னார். அதை வேண்டி நாம் தவம் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு கூட கிடைக்கும். எப்படி தவம் இருக்கிறதுன்னா சும்மா இருக்கணும். சும்மா இருக்க முடியுமான்னா என்னால முடியாது. இங்க இருக்க சிவநேய அன்பர்கள் இருக்கலாம். ஏன்னா பெருமானிடத்துல நேயம் கொண்டு விட்டால் நேயமுற்றோர் பால் நிறைய நல்ல அறிவை என்பார் பாம்பன் சுவாமிகள். பெருமானிடத்து அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு விட்டால் அதுதான் பெருசா இருக்கும் உலகத்துல. அப்படிப்பட்ட ஒரு நினைப்பு சிவபரம்பொருளை சிந்தித்தால், வந்தித்தால், தொழுதால், பணிந்தால் கிடைக்கும். அப்படி குமார பரமேஸ்வரனுடைய திருவருள் கிடைத்து விட்டால் எதுவும் கிடைக்கும் நமக்கு. அருணகிரிநாத சுவாமிகள் அழகா ஒரு பாட்டுல சொல்வார், அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகம் ஆகி அயன் எனவாகி அரியனவாகி அரண் எனவாகி அவர் வேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீதில் எளியேனும் வாழ எனது முன் ஓடி வரவேனும் மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே செககன சேது தகுதிமி தோதி திமி என ஆடும் மயிலோனே திருமலிவான பழமுதிர் சோலை மலை மிசை மோகத்தர். அப்படின்னா அயன் எனவாகி அரி எனவாகி அரண் எனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே.
அப்படின்னா முருகப்பெருமான் நினைத்து விட்டால் கலை பீடத்துக்கு அவன்தான் தலைவன் சொல்வாங்க. சரஸ்வதி நமக்கு கல்வியை தரக்கூடியவளாக இருந்தாலும் கூட கலைபீடத்துக்கு அவன்தான் தலைவன் என்று புராணங்கள் கழறும். அதனால தான் அறுமுக பெருமானை சிந்திக்க வைத்து இந்த ஐமுக சிவனை சிவநேய பேரவையிலே வந்திக்கக்கூடிய ஒரு சபையிலே அறுமுக சிவனை சிறிது சிந்தித்து கல்வி கற்கக்கூடிய, கல்வி கற்றுவிட்ட, கல்வி மேலும் கற்கக்கூடிய மாணவர்களை அழைத்து பரிசு வழங்குகிற விழாவிலே அடியேனை அழைத்து, நமக்கெல்லாம் பெருமானை பற்றி எவ்வளவு தெரியும்னா கோடியில ஒரு பங்கு கூட தெரியாது. முழுசா தெரிஞ்சிட்டா ஒரு இடமா உட்காந்துருவான், கொஞ்சோண்டு தெரிஞ்சிட்டாதான் ஆஹா இதை தெரிவிக்கணும்னு அப்படியே ஆடுவான். முழுசா தெரிஞ்சிட்டா சிவமேன்னு உட்காந்துருவான். அப்பனா எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான், அது எல்லாருக்கும் சொல்லணும்னு ஒரு ஆர்வம் வரும். அந்த வகையில் என்னுடைய ஆர்வத்தை மேம்படுத்துகின்ற வகையிலே நான் மேலும் படிக்கின்ற, எனக்கு ஒரு 15 வருடங்களுக்கு முன்னால கந்தகோட்டத்தில் குகஸ்டின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அப்ப குமாரசாமின்னு ஒரு காவல்துறையில சார்ந்த ஒரு அதிகாரி வந்தார். குகஸ்டின்னு வாரியார் சுவாமிக்கு கொடுத்துருக்காங்க. நீ யாரு, உனக்கு எதுக்கு குகஸ்டி பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு அவர் மேடையிலே கேட்டார். உண்மை, வாரியார் சுவாமி பெரிய மலை, நான் மடு. தரலாமானா உண்மையிலே தந்திருக்க கூடாது, அது அநியாயம் தான். ஆனா தந்துட்டாங்க, நான் வாங்கிட்டேன். அவர் கேட்டார், உனக்கு எதை கொடுத்தாங்க சொல்லுன்னு. அப்ப நான் சொன்னேன், நான் அதிகம் படிக்காதவையா, குகஸ்ரீ அப்படின்னா குகத்திருன்னு தமிழ்ல ஓரளவுக்கு மொழிபெயர்க்கலாம். அவர் குகமாகி ஸ்ரீ, நான் குகத்திரு, குகமாகிய திருன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் குகத்தே இல்லை, இனியாவது குகத்து இரு, அதனால குகத்திருன்னு பட்டம் கொடுத்தாங்க அப்படின்னு. ஏன் என்று சொன்னால், போனவர் போகட்டும், இனிமேலாவது பரம்பொருளுடைய நிலையான தன்மையை நாம் உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். கல்லை எடுத்து தண்ணீரை போட்டா கல்லு உள்ள போயிடும், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கற்றூணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சிடும் நற்றூணை ஆவது நமச்சிவாயின கல்லு மிதந்தத இல்லையா? அது பரவாயில்ல, மருந்து கொடுக்கலாம், ஊசி போடலாம், ஆபரேஷன் பண்ணலாம். இறந்து போய் எரியூட்டி பட்ட பிறகு எலும்பு இருக்குது, அந்த எலும்பின் முன்னால் ஞான சம்பந்தன் பாடுகிறான், அந்த எலும்பு பெண்ணுருவாகி வருகிறத.
அது எதனால் முதல்? நமச்சிவாய மந்திரத்தினால், தமிழினால் வரணும். பாம்பு கடிச்ச பாலகனை எழுப்புறாரு அப்பர் சுவாமிகள். இதெல்லாம் பரவாயில்ல. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போகிறார் அவிநாசிக்கு. அந்த இடத்துல முதலை இல்லை, பாலகனை விழுங்க முதலை இல்லை. அந்த முதலை இருந்த அந்த தடாகத்துல தண்ணி இல்லை. இவர் போய் பாடுறாரு, தண்ணி வருது, அந்த பாலகனை உண்ட முதலை வருது, முதல வாயை திறக்குது. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் உண்ட பாலகனை அது உமிழ்கிறது. 3 வயது வளர்ந்த பாலகன் வெளிகிறார் சொன்னால் திருவருள் திறத்தினாலே எதைய வேண்டுமானாலும் வெல்லலாம். ரூல் இல்லைன்னா கூட புதுசா ஒரு ரூல் போடுவான். அதனால பெரிய விஷயம் அது. நம்ம நாட்டில தான், பாரத நாட்டில தான் இத்தகைய ஒரு அரிய பெரிய உன்னத ஒப்பற்ற செயல்களை எல்லாம் பார்க்க முடியும். என்னமா தவம் செய்தோமோ என்று நாம் சிந்திக்கக்கூடிய வகையிலே இந்த நாட்டிலே நாம் பிறந்திருக்கிறோம். அருணகிரிநாத சாமி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பாட்டு ஒன்று இருக்காங்க. ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வரி சொல்வார், ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் அப்படின்னு யார்கிட்ட கேட்கிறாருன்னா, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாள். அப்படின்னா நண்பர்களே, அருணாச்சலத்திலே வீற்றிருக்கின்ற இறைவன் இருக்கிறன ஐமுகச் சிவன், அவனே அறுமுகச் சிவனாக வந்தான். அதனால தான் இன்றைய தினம் இந்த ஓங்கார ரூபனாக எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, முருகப்பெருமான் தமிழ் கடவுள், கலியுக தெய்வம் அப்படின்னு. அதுல எல்லாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா எல்லா பாஷைகளுக்கும் அவன் தான் கடவுள். தெலுங்குல கூப்பிட்டாலும் வருவான், இங்கிலீஷ்ல கூப்பிட்டாலும் வருவான். ஆனால் தமிழுக்கு ஒரு பிரத்யேகமா ஒரு மரியாதை கொடுப்பான். தமிழ் பயில்கின்றவன் பின் திரிகின்றவன் நான். ஆனா அதே நேரத்தில் அவர் தமிழுக்கு மட்டும்தான் கடவுள் கிடையாது. அப்படி கலியுகத்து கடவுள்னு முத்திரை குத்திரக்கூடாது. ஈரேழு 14 லோகங்களுக்கும் எல்லா யுகத்துக்கும் கடவுள் அவன் தான். அதனால ஒரு பெரிய வஸ்து, அந்த வஸ்துவை பாடாத கவிஞர்கள் கிடையாது. சமீபத்தில் வந்த வள்ளல் பெருமான் வள்ளலுடை உள்ளபடி வாழ்த்துகின்றோர் தம்மை மதித்திடுவதன்றி மற்றி வானவரை மதி என்னில் யானவரை ஒரு கனவின் மாட்டினும் மறந்து மதியேன். கள்ளமரும் உள்ளவரும் நின் பதம் அலால் வேறு கடவுளர் பதத்தை அவர் என் கண்ணெதிர் அடுத்து ஐய நன்று என அளிப்பினும் கடு என வெறுத்து நிற்பேன். எல்லாளவும் இம்மொழியில் இயேசு மொழி அன்று உண்மை என்ன யாண்டருள் புரிகுவாய். என் தந்தையே எனது தாயே என் இன்பமே தள்ளறிய சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமொங்கு கந்த வேலே தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணி என்றார். பாம்பன் சாமி ஒன்று சொல்வார், செக்கர்வேல் செம்மாப்புன்னு ஒரு பகுதியில் முருகப்பெருமானை வணங்குவது என்பது என்னன்னு கேட்டா, நான் இப்ப ஐயா கிட்ட போறேன். ஐயா ஒரு நல்ல தேன் வச்சிருக்காரு, என்னை கையை காட்ட சொல்லி தேனை ஊத்துறாரு. அது இப்படியே குடித்தல் தான் முறை. அப்படி குடிச்சா முழு தேன் குடிச்சிடலாம். ஆனா என்னுடைய அறிவின்மையினாலே அறிவினத்தினாலே இப்படி கவுத்துறாரு. அவர் சொல்றாரு, சார் ரொம்ப காஸ்ட்லியான தேன் ஆச்சா சார், அது கீழே ஊத்திட்டீங்களான்றாரு. அப்புறம் இந்த விரல் இடுக்கல இருக்குது பாருங்க, இதை நக்கிறேன். செங்கையில் இறை என்ன அது செய் பிற தேவர் பூசை அங்கையார் தேன் கவித்து புறங்கையை நக்குமா போல. அப்படின்னா குமார பரமேஸ்வரன் எப்பேற்பட்டவன், அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாள் என்னாரு திருவைக்கரையில. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் நேமிக்குள் அன்பர் இடருற்ற சமயந்தனில் நினைக்கும் முன் வந்தது பவன். நினைச்சு கத்தி கதறி கண்களில் நீர் கசிந்து உருகி, ஐயோ அம்மா உனக்கு கண்ணுக்கு இவ்வளவு பேர் கட்டி கற்பூரம் எத்தனை 10 அபிஷேகம். உண்மையான அன்போட நினைச்சா நினைக்கும் முன் வந்து உதவுபவன். பெருமானை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் திருமுருகாற்றுப்படை, கந்தர் கலிவெண்பா, அது மட்டுமல்லாமல் அருணகிரிநாத சுவாமிகள், அருணகிரிநாத சுவாமிகள் எல்லா பாடலும் பாட்டார். கந்தர் அந்தாதி, அந்தமும் ஆதியுமற்ற கந்த பெருமானுக்கென்று அந்தாதி பாடி, எந்த அலங்காரம் செய்தாலும் இஞ்சக்கூடிய கந்தர் அலங்காரம் பாடி, தாம் பெற்ற அனுபவங்களை எல்லாம் வகுத்து தொகுத்து கந்தர் அனுபூதி பாடி, எந்த வகுப்புக்கு சென்றாலும் நிச்சயமாக ஏன் சத்தியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாத 25 திருவகுப்புகளை பாடி, எல்லாரும் மெச்சக்கூடிய வகையிலே திருப்புகழ் பாடி, பாம்பன் சாமி ஒரு இடத்துல சொல்வார், உம்பரும் புகழ் வகுப்புரைத்தவன் தொடுத்த சீர் பம்பு மாலையை தினம் தினம் புரைந்த பாவகி எம்பிரான் எனக்கு நிற்கும் ஏரகச் சுரேசனே சம்புவென்று அடுத்த என்ற நைப்புணர்ந்து கொள்கையனே. உம்பரும் புகழ் வகுப்புரைத்தவன் தொடுத்த சீர், தேவர்களும் விரும்பி பார்க்கக்கூடிய வகுப்பு திருவகுப்பு. திருவகுப்பு 25 வகுப்புல ஒரு 4-5 வகுப்பு தெரிஞ்சிட்டா அவங்க 4 PhD வாங்குற மாதிரி. அத்தகைய ஒரு அறிவான செறிவான கருத்துக்களை அதில் அடுக்கி வைத்திருப்பார் அருணகிரிநாத சுவாமிகள். தரணியல் அரணிய முரணரணியம் கனகது கொடு சாடு என்று நடுங்கிரி ஓடு என்று பயங்கரி தமருக பரிபுர ஒளிகொடு நரகமில் சரணிய தொடுவரை ராத அம்புய மந்திர வேதாந்த பரம்பரை சரிவலை விரிசடை எரிபறை வடிவினல் ஒன்று பல்லு உடையணும் இல்லை தமிழ் வரும். அப்படிப்பட்ட அருணகிரிநாத சுவாமிகள். அதுக்கு பின்னாடி பாம்பன் சுவாமிகள் அபரா அருணகிரி என்பார்கள். அதே பாம்பன் சுவாமிகள் அழகா சொல்லுவார். சந்திரசேகரம் மர்தநாரீஸ்வரம் சக்கர பிரதானம் தட்சிணமூர்த்தம் லிங்கம் லிங்கோற்பவம் தட்சேகபந்தம் சந்தியனோத்தனம் சந்தவனோத்தனம் சந்தே சுவாமிகிரகம் சலந்தரவர மகோராஸ்திரம் ஏகபதம் அசுவாரூடம் சத்ய சதாசிவம் மிக்க சதாசிவம் தகுலகுலேஸ்வரம் சகஜ சுவாசனம் கூர்ம சங்காரம் அச்சாரி வராவாரி சொர்குரு மூர்த்தம் உமேசம் உமாபதிம் ஜெயவதங்கத்தாட்சம் சார்தூல ஹரிபைரவம் கல்யாண சுந்தரம் வடுகங்கிராதம் சுந்தர விருஷபூர்த்தி விஷபாகரணம் சுவாராபட்டம் தோழர் கஷேத்திர பாலகம் தொல் கருடாந்திக முகலிங்கம் துங்க கங்காதர கங்கா விசர்ஜன சுப சோமாஸ்கந்தம் சூர சிமாரி கமாரி யமதகம் சுசிமானவபாவம் சுபகர பிரார்த்தனை மூர்த்தம் நரும் திரிபுராந்தகம் சுரவரசு சுமுக கங்காள ரத்தபிக்ஷ பிரதான விருஞ்சுடரும் சுரர் கௌரி வரப்பிரத மகாபாசு பதஸ்வரூபம் அணிதோன்றும் கஜங்க லலிதம் ரிஷபாந்திகம் தோமது கஜ யுத்தம் வெந்த விளம்பு கஜாந்திகம் வேணு தயங்கு தட்சிணாமூர்த்தம் மேதகு யோக வினோதம் அதாக விளங்கு தட்சிணாமூர்த்தம் விமல பிட்சாடன கவல யுத்தாரண வேதகணம் புகழும் விதிசிர கண்டன கௌரிலீலாசமன்விதயர்த்தம் வீரபத்ரம் திரிமூர்த்தி முப்பாதம் மகாவேதாளினடம் வெறுவரும் ஏக பதத்திரி உருவாய் விளம்பு 64 விலாச அளிப்பு நிமித்தம் எடுத்த ஓர் மெய்ப்பொருள் எது? அதுவோ விண்ணவர் மன்னவர் கண்ணவர் யாவரும் வீடு அருளாய் எனவே வண்டனை புரிய இருந்தொலனி என் வண்டமிழான் மனசான் வாழ்த்தி வணங்கி என யாவையும் இருதய மடலில் எழுந்தருளாய் மந்திர நாயக தந்திர நாயக மங்கள நாயக ஓம் மயதவரீஸ்வர பரம ஓேஸ்வர வசன மனாதீத வரத கிருபாகர குமர பராபர வரவரு ஷாட்குண்ய வஸ்துவ நற்புத சத்திய வித்தக மரணமடயனமேலா வானவ ஞான நபோ மணியோ திருமாலஜன் அறியாவோர் மாமலையின் பெயராம் குருநாதவன் அருள் தெரு மாமுனியே. இந்த உருக்கத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்பட்டு சர்வார்த்த சித்தியும் வாய்க்கும் என்று சமீபத்தில் வாழ்ந்த பாம்பன் குமரகுருதாஸ் சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளியபடியினாலே உங்களை எல்லாரையும் வலியுறுத்தி கம்பல் பண்ணி, தமிழில் சொல்லனா கம்பல் பண்ணி கேட்க வைத்தேன். நன்றி, வணக்கம்.
விருந்து கேட்டீர்கள். கண்களுக்கு விருந்தாக ரித்தாஞ்சலி நாட்டிய பள்ளி மாணவிகளின் நாட்டியம் இப்பொழுது துவங்க இருக்கிறது.
ஆனந்த தாண்டவம் ஆடினார், ஆனந்த தாண்டவம்.
விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.